என்னடி நீ மட்டும் வந்திருக்கற பேக் தூக்கிக்கிட்டு டால என்ன அடிச்சிட்டாங்க இனிமே நாங்க போக மாட்டேன் புடியமா சரி உள்ள போ அப்படியே அனால ஒரு டீ போட்டு எடுத்துரு சரிடா அம்மா டீ சூப்பரா இருக்குமா டீ மட்டுமா சமையலும் சூப்பரா சமைப்பா புடியா இனிமேல அவளே அப்படியே சமைய சொல்லிருமா பதியத்துக்கு வெண்பொங்கல் சமைச்சிருமா போ 1 hour later நங்கமா அதுக்கடி சமைச்சிட்டியா

அவர் அங்க என்னை ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டார் அவரே எல்லா வேலையும் செய்வார் நான் போறேன் என் வீட்டுக்கு ஹலோ என்ன மச்சான் இது எதை சொன்னாலும் தங்கச்சி கோச்சிக்கிட்டே இருக்கா இன்னைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஏன்டி சமைக்கலன்னு தான் கேட்டேன் அது கோச்சிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டான் ஏதோ புத்திமதி சொல்லி அனுப்பிச்சி விடுங்க மச்சான் பார்த்தியாடா ஒரு பொண்ணு புருஷன்கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா அரவணைக்க கூடாது புத்திமதி சொல்லி அவள் புருஷன்கூட வாழை வைக்கணும் அதுதான் குடும்பத்துக்கு நல்லது